ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஏப்ரல் 26 வந்துட்டு ஒரு பெய்டு டிஸ்கஷன் 1 மந்த் துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளுங்கள். இது முழுக்க முழுக்க நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஓன் ஸ்ட்ராட்டஜி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு உதவும். இது பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் நம் சந்தையை எப்படி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான், எப்படி கணக்கீடு பண்ணணும், எப்படி லெவல்ஸ் எடுக்கணும், அதை பேஸ் பண்ணி நீங்கள் எப்படியெல்லாம் உங்களுக்குண்டான ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதில் நமக்கு இருக்கும். அதனால் வந்துட்டு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கலந்து கொள்ளலாம். முக்கியமாக ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க நீங்கள் சிஸ்டத்தில் பார்க்குறீங்க, லேப்டாப்பில் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸை வந்துட்டு பாருங்கள். இதில் தான் நம்ம வந்துட்டு ஒரு சிங்கிள் பேஜில் ITM to OTM எல்லாமே நீங்கள் வந்து ஒரே ஸ்க்ரீனில் பார்க்க முடியும். ஏன்னா open, high, low, previous close எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே நீங்கள் விட்டுக்கோ. இதே நீங்கள் வந்துட்டு வெப்பேஜ்லேயோ இல்லைன்னா மொபைல் ஆப்லேயோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட ஹை லோவை பார்க்குறக்கே நீங்கள் ஒரு டெப்த்துக்குள்ளே போய் தான் பார்க்க முடியும். நீங்கள் வரைபடத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. இதை பேஸ் பண்ணும்போது தான் மார்க்கெட் வந்துட்டு ஒரு ரியாக்ஷன்ஸை, ஒரு ட்ரெண்டை வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ணுறதுக்கு இது ஒரு ஏதுவாக இருக்கும். இதனை பற்றி தகவல் வேணாலும் நீங்கள் வந்துட்டு 9842610908 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம மார்க்கெட் அப்சர்வேஷன் ஒரு பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது மெம்பர்ஷிப்புக்காக. விருப்பம் உள்ளவங்க அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மார்க்கெட் அப்சர்வேஷன் பிளேலிஸ்ட் இது வந்து ஒரு பெய்டு கண்டென்ட். இது வந்து பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது மார்க்கெட்டை நீங்கள் எப்படி பார்க்கலாம், அதே மாதிரி நம்ம மார்க்கெட்டை வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்தை நம்ம வந்துட்டு எடுத்துக்காட்டோட ஸ்க்ரீன்ஷாட்ஸோட பார்த்துருப்போம். அது எல்லாமே வந்துட்டு இந்த மார்க்கெட் அப்சர்வேஷனில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். இன்றைய தினம் ஏப்ரல் 11ஆம் தேதி சந்தை எப்படி துவங்க வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்கலாம். கிஃப்ட் நிஃப்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு 22,951 வர்த்தமாயிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ஏப்ரல் ஃபியூச்சர்ஸ்.
இதே நேற்றைய தினம் நம்மளுக்கு சந்தை விடுமுறை. நமக்கு வந்துட்டு ஒரு நியூஸ் பேஸ்டு ட்ரம்ப் அவர்களை வந்து ஒரு செய்தியை அறிவித்ததுனால நமக்கு உலக சந்தையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 7% 6% எல்லாம் உயர்வை கண்டாங்க நேற்று. நம்ம மார்க்கெட்டை நிஃப்டியை வந்து பார்த்திங்கன்னா 23,300 அந்த இடமெல்லாம் வந்துட்டு கிஃப்ட் நிஃப்டி வர்த்தகமாயிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 300 பாயிண்ட் கீழே வந்து வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு இப்போது TECHNICAL, அதாவது TECHNICAL இருக்கும், ஆனால் டெக்னிக்கலையே நம்பி நம்ம வர்த்தகம் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா இது ஒரு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட் இருக்கிறதுனால கொஞ்சம் அலப்பறை இருக்கும். இதில் என்னென்னா மார்க்கெட்டை பற்றியே தெரியாதவங்க சும்மா போயிட்டு பை பண்ணிவிட்டு ஒரு சின்ன ப்ராஃபிட்லேயே வெளியில் வரவங்களுக்கு, சின்ன லாஸ்லேயே வெளியில் வரவங்களுக்கு இது வந்து உகந்த சந்தை. மார்க்கெட்டை பற்றி தெரியாதவங்களுக்கு. மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சவங்க எங்கே டெக்னிக்கலாக இந்த இடத்துல பை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அங்கிருந்து தான் ரிவர்ஸ் ஆகும். இதுதான் பிரச்சனை. நியூஸ் பேஸ்ட் மார்க்கெட்லேயும் டெக்னிக்கலையும் உள்ளே கலந்தோம் அப்படின்னா டெக்னிக்கலாக என்ன உங்களுக்கு சொல்லுதோ அந்த இடம் தான் உங்களுக்கு ரிவர்சிங் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு அநேக வாய்ப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம டெக்னிக்கலை பார்க்கமா இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பார்க்கணும். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி இதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி இருக்கும். ஸ்கேம்பிங் ட்ரேட் பண்ணுவாங்க, போனதுமே வெளியில் வருவாங்க. அவங்களுக்கு தான் இது உகந்த சந்தையாக இருக்கும். நம்ம வந்துட்டு டெக்னிக்கலாக பார்த்து உக்காந்து ஸ்டாப் லாஸ் டார்கெட்டெல்லாம் வச்சு உக்காந்துருக்கிறவங்களுக்கு இது வந்து உகந்த சந்தையாக பெரிதாக இருக்காது. அதனால் வந்துட்டு மார்க்கெட்டை வந்துட்டு பேஸ் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கோங்க. ரூல்ஸ் படி நம்ம வந்துட்டு ஒரு வாகனத்தை ஓட்டுறோம் அப்படின்னா நம்ம ரூல்ஸ் படி ஓட்டுவோம். ஆனால் எதிரில் வரவங்களோ இல்லை நமக்கு முன்னாடி போகிறவங்களோ வந்துட்டு ஒரு ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுறாங்க, ரூல்ஸை மதிக்காமல் ஓட்டிகிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இப்போ மார்க்கெட் வந்து இருக்க போகுது. இது ஒரு ட்ரங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணுறவங்க வந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி இப்போ நடந்துருக்கு. ஏன்னா நியூஸ் பேஸ்டு மார்க்கெட். அதனால் இது ரெண்டையும் நீங்கள் பிரிச்சுக்கணும். சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய as usual edge point, wide point, அந்த ஸ்ட்ரைக்ஸ் எப்படி ரியாக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க தொடங்கலாம். நம்ம ஒன்றும் பார்க்க போகிறதில்ல. ஒன்றும் பார்க்க போகிறதுனா அப்புறம் எதுக்கு வீடியோ அப்படின்னு கூட சில சொல்லலாம். எளிமையாக பார்க்குறது தான் அப்படி நான் சொன்னேன். எந்த ஸ்ட்ரைக் நமக்கு வந்துட்டு கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் இருக்கோ, கம்மியாக இருக்கோ அந்த இடம் தான் அட் the மணி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். நிறைய பேர்த்துக்கு அட் the மணினா ஸ்பாட்டோட தானே எடுத்துக்குவீங்க, அப்போ ஸ்பாட் வந்துட்டு 22,400 அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சிலர் சொல்லலாம். ஆனால் ஆப்ஷன் ப்ரீமியம் என்பது ஃப்யூச்சரை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அதற்குன்னு இதற்கு ஃப்யூச்சர் இல்லை. ஏப்ரல் 17 கான்ட்ராக்டுக்கு ஃப்யூச்சர் இருக்கானா இல்லை. ஆனால் ஃப்யூச்சர் இல்லாமல் ஃப்யூச்சர் பேஸ் பண்ணி எப்படி வர்த்தகம் பண்ண முடியும் அப்படின்னு சிலருக்கு தோணலாம். ஆனால் இது ஒரு சிந்தட்டிக் ஃபியூச்சர் இருக்கிற மாதிரி அசியூம் பண்ணி நம்ம பண்ணுறோம். அதோட ரூல்ஸே ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கோட கால் புட்டோட டிஃப்ரென்ஸ் தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு டிஃப்ரெண்ட் 22,450 கால் புட்டோட டிஃப்ரெண்ட் வந்துட்டு ஒரு 7 ரூபாய் 10 ரூபாய் இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், புட் ஆப்ஷன் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னா 22,440 அப்படின்னு இருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து 40 பாயிண்ட் ப்ரீமியத்தில் இருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட் வந்து ஒரு பயம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்து நிறைய பேர் வந்துட்டு மார்க்கெட்டு நிற்காது, அந்தளவுக்கு ஒரு வீக்னஸ் அப்படின்ட்டு இருக்கும்போதெல்லாம் மார்க்கெட் ப்ரீமியத்தில் இருக்காது, இவ்வளோ ப்ரீமியம் இருக்காது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ப்ரீமியம் இருந்தால் மேலே போயிடுமானா அதுவும் கிடையாது. அப்போ ப்ரீமியம் இருந்தால் மார்க்கெட் என்னென்ன மாதிரி ரியாக்ஷன் இருக்கணும், ப்ரீமியத்தில் இருக்குது. அப்போ ஓப்பனுக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ரீமியத்துக்கு உண்டான மதிப்பே இருக்குது. முக்கியமாக ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயாச்சும் நிற்கணும், இதுதான் மதிப்பே. ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே நின்னாலே இதை வந்து கால் செல்லர் வந்து டாமினேட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை வந்து இந்த ப்ரீமியம் கரையணும். அப்போ அந்த ப்ரீமியத்தோட கேப்பை கம்மி பண்ணுறதுக்கு கால் செல்லர் டேக் ஓவர் பண்ணிடுவாங்க. கால் செல்லர் வந்து மார்க்கெட்டை டேக் ஓவர் பண்ணாத வரை இந்த ப்ரீமியத்துக்கு மதிப்புண்டு. ஆனால் கால் செல்லர் டாமினேட் பண்ணிட்டாங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு நீங்கள் ப்ரீமியத்தில் இருக்க மேலே போகும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மார்க்கெட் மேலே போகாது, சைடு வேக்குள்ளேயோ இல்லைன்னா இறங்கு முகத்துக்கோ பண்ணிவிட்டு ப்ரீமியத்தை கரைச்சிடுவாங்க. அதையும் நீங்கள் வந்து உற்று கவனிக்கணும். சரி, இதை வந்துட்டு இப்போ இதுக்கு 10 ரூபா டிஃப்ரெண்ட் இருக்குன்னா அப்போ 22,400 கால் புட்டுக்கு என்னவா இருக்குது? அப்போது நம்ம பார்க்காம சொல்லணும், 22,400 கால் வந்து புட்டோட விலையை விட 40 ரூபாயிலிருந்து ஒரு 45 ரூபாய்க்குள்ளே அதிகமாக இருக்கணும் கால். இதுதான் இது பார்க்கலாம். புட் ஆப்ஷனுடைய விலையை விட கால் ஆப்ஷனுடைய விலை 40 ரூபாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போது இதுதான் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் பேட்டர்ன்ஸ் இருப்பாங்க. இதே 500 பார்த்தா 22,500 கால் புட்டை பார்த்தா புட் ஆப்ஷன் வந்து கால் ஆப்ஷனுடைய விலையோட 60 ரூபா டு 65 ரூபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா இதெல்லாம் கிராஸ் செக்கிங்காக பார்த்தா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக 60 ரூபா. அப்போது இது எதை பேஸ் பண்ணியிருக்காங்க? 22,440 பேஸ் பண்ணி தான் இங்கே லெவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். அப்போது 450க்கு எஜ்ஜாக நம்ம எடுத்துக்கிறது என்ன? எஜ்ஜுக்கு ஏன் இது எடுக்கிறோம் அப்படின்னா இதுதான் மார்க்கெட்டோட ப்ளஸ் ஆர் மைனஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரைக். 22,450க்கு மேலே மார்க்கெட் இருந்தால், சாரி 440க்கு மேலே இருந்தால் ப்ளஸ், 440 கீழே இருந்தால் மைனஸ். அப்போது மார்க்கெட் ப்ளஸ் போயிட்டு மைனஸ் வந்தாலும் இப்படி இருக்கும், மைனஸ் போயிட்டு ப்ளஸ் வந்தாலும் இருக்கும். அப்போ அது ரெண்டுக்கும் எங்கே தடுப்பாக இருக்க போகுது? அப்போ இவங்க தான் வந்துட்டு ஒரு பேஸ் பண்ண போகிறாங்க. அப்போ இவங்க 300 ரூபா ப்ரீமியம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ப்ளஸ் 300 மைனஸ் 300, இதுதான் ரேஞ்ச். ஃபஸ்ட் எட்ஜ் ரேஞ்சாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ 22,750, இந்த பக்கம் வந்துட்டு 22,150. இந்த ரெண்டு ப்ரீமியத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு 600 பாயிண்ட்ஸ் வந்துடும். அப்போது 22,450லேருந்து 600 நம்ம ஆட் பண்ணோம்னா 23,050. இந்த பக்கம் நம்ம வந்துட்டு அதே 600 பாயிண்ட்டை மைனஸ் பண்ணோம்னா 21,850 இந்த ஸ்ட்ரைக். அப்போ 21,850, 23,050, 22,750, 22,150 ஸ்ட்ரைக் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் 22,450 மிக முக்கியம். இதை பேஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்துட்டு இதை நம்ம வரைபடத்துக்குள்ளே மென்ஷன் பண்ண போகிறோம். இப்போ நான் 22,450 கால் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு 450 காலுக்கும் 450 புட்டுக்கும் நீங்கள் ஒரே லெவல்ஸை தான் பதிவு பண்ண போகிறீங்க. அது இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த 300 ரூபாய் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறோம். இதை வந்துட்டு கலர் மாற்றிடலாம், பிளாக் கலர் மாற்றிட்டு திக்னஸ். இந்த 300 ரூபாய்க்கு ஒரு கோடு போடுறோம்ல, இந்த 300 கோடு எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே போட்டுருங்க. எந்த ஸ்ட்ரைக்கெல்லாம் பார்க்குறீங்களோ அதோட கால் புட் ரெண்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த 300ங்கிற நடுநிலை கோடை போட்டுருங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கும். அடுத்தது காலோட ஹை புட்டோட ஹை, இது ரெண்டுமே வந்து சேமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. 370. அதனால் 370ங்கிற ஒரே ஒரு இதை மட்டும் போட்டுக்கலாம். புட் ஆப்ஷன்ஸ் கால் ஆப்ஷன்ஸ் ரெண்டு பேர்த்தோட 240 and 275. 240 and 275 ஒரு நியர்பை 30 பாயிண்ட்ஸாக இருக்கனால 240 நம்ம போட்டுக்கலாம். இதுதான் இவங்களுடைய லெவல்ஸ். 22,450 கால் புட்டோட லெவல்ஸை இதை பேஸ் பண்ணியாச்சு. இதை எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்ட்டு. அடுத்தது நம்ம 22,750 கால் புட் அதை நம்ம போய்க்கணும். அப்போ இதற்குண்டான டேட்டாஸை நீங்கள் கொண்டு போகணும். அப்போ 22,750 நீங்கள் 22,150க்கு நீங்களே போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நமக்கு இந்த க்ளோசிங்கை மட்டும் எடுத்துக்கிறோம். காலோட க்ளோஸ் புட்டோட க்ளோஸ் மட்டும் எடுத்துக்கிறோம். இதோட ஹைலோவையும் நீங்கள் இப்போ இன்செர்ட் பண்ணி பார்க்கணுன்னா பாருங்கள். ஆனால் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுங்காட்டி நான் இந்த ரெண்டு டேட்டாவும் மட்டும் போடுறேன். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா அந்த 300 அப்படிங்கிற ஒரு டேட்டா உள்ளே போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற டேட்டாஸை போடலாம்.
இது காமன் ஏடிஎம், எல்லாத்துக்கும் காமனானது. ஏன்னா இதோட ரூல்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக இருக்கிறவங்களோட கால் புட்டோட ப்ரைஸ் வந்து எப்போ சமமாகும். அப்போது அந்த சமமானதுக்கப்புறம் புட்டோட ப்ரைஸை விட காலோட ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் மார்க்கெட் மேலே போகும். இதே காலோட ப்ரைஸை விட புட்டோட ப்ரைஸ் அதிகமாக இருந்தால் மார்க்கெட் கீழே போகும். அப்போ இதுதான் இங்கே கொடுக்கக்கூடிய ஹிண்ட்டு. அப்போ இதை பேஸ் பண்ணுறதுக்காகத்தான். அடுத்தது நம்ம 300க்கு மேலே இருந்தாலும் என்ன, 300க்கு கீழே 2 பேர் இருந்தாலும் என்ன. 300க்கு கீழே 2 பேர் அங்கே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சைடுவே ஆகிட்டு இருக்கும் மார்க்கெட். அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்க வேண்டும். ஓகே, க்ளோசிங் பார்த்தா 154 1, 460 1. அப்போ 150 450 போட்டுக்கலாம். இதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் கால் புட் எல்லாத்துக்கும் போட்டுக்கணும். இந்த டேட்டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த எட்ஜ் லெவலே நம்ம ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, இந்த 450 அப்படிங்கிறது 10 மணி இருக்குது. இப்போ எக்ஸ்பைரியில் இவங்க இந்த மணியாக மாறணும் அப்படின்னா மார்க்கெட் கம்பல்சரி 22,450க்கு மேலே இருக்கணும். அப்போ தான் இவங்க ஐடிஎமாக மாறுவாங்க. புட் ஆப்ஷன் ஐடிஎமாக மாறணும், 450க்கு கீழே இருக்கணும். இது ஒன்று. அப்போ இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மதிப்பு அப்படிங்கிறது 300 ரூபாய் இருக்குது. அப்போ இந்த 300 ரூபாய் அருணாச்சல திரைப்படமாட்டம் சொல்லியிருக்கோம். இந்த அர்த்தமணியோட ப்ரீமியம் எப்படி நடக்கிறாங்க, டிகே நடக்கிறாங்களா இல்லை அப்ரிசியேஷன் நடக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த 300 ரூபா கொடுக்குறோன்னா இந்த 300 ரூபாய்க்கு மதிப்பு இருக்குன்னா மார்க்கெட் 22,750க்கு மேலே போய் உட்காரணும். அப்படி உட்காரலை அப்படின்னா இந்த 300க்கு மேலே எப்படி இருக்க முடியும்? அப்போ 300ங்கிற மதிப்பே 22,450க்கு கொடுக்க முடியாது. அப்போ அந்த இடம், அப்போ மார்க்கெட்டை நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஒரு டைரக்ஷன் இது வந்து ஒரு நடுநிலை கோடாக வச்சுட்டு இந்த இடம் இந்த இடம்னு பண்ணுறோம். அப்போ மார்க்கெட்டை வந்து இங்கே மேலே போனால் இதை நோக்கி பயணம் ஃபஸ்ட்டு பண்ணணும், கீழே போனால் இதை நோக்கி பயணம் பண்ணணும். அப்போ இது இடைப்பட்டு இருக்கிற ஸ்ட்ரைக்ஸ் தான் முதல்ல ஆக்டிவாக இருக்க போகிறாங்க. அப்போ அதை தான் நீங்கள் வர்த்தகம் பண்ண பார்க்கணும். அப்போது இதில் வந்து ஒரு செல்லருக்கு சூப்பர் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ இவங்க ரெண்டு பேருமே 300 ரூபாய் தாண்டலை அப்படின்னா மார்க்கெட் இதற்கு வெளியிலையும் போகாது, இதற்கு வெளியிலையும் போகாது. அப்போ இந்த இன்பிட்வீனுக்குள்ளே தான் இருக்கும். யாராச்சும் ஒருத்தர் 300 ரூபாய்க்கு மேலே இருக்கும்போது தான் அந்த டைரக்ஷனை பார்த்தே போகும். அப்போ இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும். அப்போ மார்க்கெட்டில் என்னென்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, இப்படி இருந்தால் என்ன, இப்படி இல்லாட்டி என்ன அப்படிங்கிறதை நீங்கள் உற்று கவனிக்கணும். அப்போ தான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பில்ட் பண்ண முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.